வணக்கம்ப்பா. இப்போ நம்ம கிளாஸ்ல சார் இப்போ ஊடல வர்றதே உள்ள வந்தோடனே என்ன செய்வீங்க இப்போ நீங்க? ஆ அதை புதுசாக நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நீ என்ன செய்யற? உள்ள நுழைஞ்ச உடனே தான் கீழே குனியிற. ஆனால் முன்னக்கூட்டியே எடுத்து வைக்கணும்னு தெரிய மாட்டேங்குது. அது இன்னொன்று சொல்லியிருக்கேன் சார், வந்து கேண்டீனில் எது பிளாஸ்டிக் அந்த பிஸ்கட் பாக்கெட் வாங்கினாலும் என்ன செய்யணும்? நீ எடுத்து போடணும். அடுத்தவன் நம்ம கிரவுண்டில் கிடக்குறனாலேயுமா பார்த்துட்டு போகக்கூடாது. வேறவன் தின்னது நீ நினைக்கக்கூடாது, சரியா? நீ எடுத்து போட பழகிட்டேன்னா அடுத்து வர்றவன் என்ன செஞ்சிருவேன்? அடுத்து கீழே போடுறதுக்கு யோசிப்பேன். இந்த சுற்றுச்சூழல்னு இந்த எல்லாமே சார் எல்லாம் டீச்சர்ஸ் நிறைய விளக்கமாக சொன்னாங்க. இன்னொன்று பார்த்தேன்னா இந்த கடல மிட்டாய் வந்து எடுத்து வச்சிருக்காங்க, சரியா? நீ வந்து கடல மிட்டாயை சாப்பிட்டு அதை பழகணும் அப்படிங்கிறக்காண்டி. சாக்லேட் வந்து ஏன் தவிர்க்கணும்னா, நான் ஏற்கனவே ஒரு சில கிளாஸில் சொல்லியிருக்கேன், சாக்லேட்டில் வந்து ஒரு கெமிக்கல் வந்து கலக்கப்படுது. அந்த கெமிக்கல் மெயினாக எதில் இருக்குன்னா நம்ம தலைமுடியிலிருந்து அந்த கெமிக்கல் வந்து தயார் பண்ணி அதை உன்னை சாக்லேட்டோட மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அந்த ஆசிட் இல்லாமல் சாக்லேட் வந்து தயாரிக்கப்பட முடியாது. நிறைய சலூன் கடையில், திருப்பதி இந்த தேவஸ்தானங்கள் வந்து முடியிலேருந்து விலக்கி வாங்கப்பட்டு அதுலேருந்து அந்த ஆசிட் எடுக்கப்பட்டு தான் என்ன செய்கிறாங்க, நீ சாப்பிட்ற சாக்லேட் சாக்லேட்டில் வந்து உற்பத்தி செய்கிறாங்க. இது மிகப்பெரிய ஆக்டர்ல ஆக்டர்னால என்ன செய்யப்படுது? ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு திணிக்கப்படுது. அப்போ உன் பிறந்த நாள்னால என்ன செய்யற? அந்த ஸ்வீட்னு எதை வாங்குற? அந்த சாக்லேட்டை வாங்குற. ஏன்னா பெரிய ஆக்டர் அவர் வந்து அந்த கருத்தை வந்து நம்ம மூளையில வந்து திணிக்கப்பட்டுருச்சு. அப்ப நீ அதை சாப்பிட்டா எவ்வளவு கெடுதலுங்கிறது தெரியாது. அப்ப அந்த பெரிய நிறுவனம் அந்த பெரிய நிறுவனம் அந்த விளம்பரப்படுத்துற நம்ம எல்லாமே ஆட்டோமேட்டிக் என்ன செஞ்சிடறோம், நமக்கு எந்த சுப நிகழ்ச்சினாலுமே அந்த அந்த சாக்லேட்டை தான் நம்ம வாங்க நினைக்கிறோம். ஆனால் அது மிகப்பெரிய உடம்பு கெடுதல். இந்த மாதிரி கடல மிட்டாய் வாங்கி சாப்பிட்டோம்னா உடம்பு ஹெல்த்தியாகவும் இருக்கும். சுற்றுச்சூழலையும் நீங்கள் என்ன செய்யணும், இந்த மரங்கள்லாம் வளர்த்து பாதுகாத்து இயற்கையை நல்ல முறையாக வச்சுக்கணும், சரியா? வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரி.